என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறையை பிரார்த்தித்து, பகவானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். தெய்வத்துக்கு பிடித்த 8 புஷ்பங்கள். அகிம்சா புஷ்பம், உயிரிழப்பு இல்லாமல் வாழும் வாழ்வு. ஒரு கொசுவாக இருந்தாலும் கூட உயிரை காப்பது நம்முடைய பெரும் தர்மம். இந்திரிய நிக்கிரஹ புஷ்பம், ஐம்புலங்களை அடக்கி மனக்குவிப்புடன் இறைவனை நன்கு அர்ச்சிப்பது. இது கடினமாக இருந்தாலும் இறையருள் நம்மோடு. சர்வ பூத தயா புஷ்பம், அனைத்து உயிர்களையும் அன்புடன் பார்ப்பது. மரங்களை வெட்டாமல் உயிர்களிடத்தில் இரக்கம் காட்டும் குணத்தோடு இரக்கம் காட்டுவது உண்மையான தயை. க்ஷமா புஷ்பம், பொறுமை. சுகம் துக்கம் லாபம் நஷ்டம் என்ற இரட்டைகள் அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்வது. பூமியே சமையின் அடையாளம். என்ன நம்ம எவ்வளோ அக்கறம் பண்ணுறோம். சாந்தி புஷ்பம், நிம்மதியின் அமைதியும் நிறைந்து மனதில் இருப்பது எழும் பக்தி. தவம் புஷ்பம், பகவானை தவறாது நினைத்து உருகும் மனம். பகல் இரவு எல்லாம் மறந்து தியானித்து கொண்டிருப்பது அது ஒரு மனநிலை, தியானிக்கும் மனநிலை. ஞானம் புஷ்பம், ஐயமில்லாத தெளிந்த ஞானம். மற்றவருக்கு பகிர்ந்து தெளிவிக்கக்கூடிய ஞானம். தியான புஷ்பம், சுழலாத தீபம் போல சுழலாத மனதுடன் நினைத்த தியானம். அனைத்திற்கும் மேலானது சத்தியம், உண்மை. உண்மை சொல்வது மட்டுமல்ல, பிறர் மனம் புண்படாமல் சுயநலம் இல்லாமல் கருணையுடன் உண்மை பேசுவது அதுதான் உண்மையான சத்தியம். இதை எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தைகள். முக்கூர் சுவாமிகள் சொல்ல அடியேன் கிடைத்த இந்த பொக்கிஷத்தை உங்களுக்கும் பகிரணும். எல்லாருக்கும் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மன அமைதியோட, மன தெளிவோட, தெம்போடு நம்ம வாழணும். ஏன்னா கொடுக்கப்பட்ட ஒரு மனித பிறவி என்ற ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு சமயத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்திட்டு நாம் வாழ்ந்தால் தான் நமக்கும் நல்லது, மனித நேயமாக வாழறோம்.
மனித குலத்துக்கே ஒரு பெருமையை தேடி கொடுக்கக்கூடியது. ஒருத்தர் மாதிரினா 10 பேர், 10 பேர் மாதிரினா 100 மாதிரி போயிட்டே இருக்கும். யாராவது எடுத்து வெளி சொல்லி அதை வெளிக்கொண்டு வரணும். அது சுவாமிகள் மூலம் நமக்கு கிடைச்சிருக்கு. நாமும் பின்பற்றுவோம், பயனடைவோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.